வணக்கம் friends, welcome to my channel. இன்று 26.12.2024 வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அதிக உழைப்பு போட்டாலும் அதற்கேற்றாற்போல் லாபமும் கிடைப்பதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளை நீக்குவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு மனக்குழப்பத்திற்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எதிர்காலம் குறித்தும் சில சேமிப்பு திட்டங்கள் தொடங்கும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை உங்கள் தனித்திறமையால் முடிப்பீர்கள். அருகில் உள்ளவர்களே உங்களை வியந்து பாராட்டும் அளவு உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, ஒருவித குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதால் இன்று எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நிதானமாக இருந்து மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று உங்கள் செயல்பாட்டை பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களே உங்களை வியந்து பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். பல நாளாக இருந்த ஒரு பிரச்சனையை நல்லபடியாக தீர்ப்பதோடு எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இது ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு வேலையை உங்கள் நண்பர்களோ உறவினர்கள் உதவியால் நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் பொருளாதாரத்தில் கடந்த சில நாட்களாகவே இருந்த தடைகள் விலகுவதால் ஓரளவு மன நிறைவு அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக உங்களை எதிர்த்தவர்களே இந்த வழியை வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். நீங்கள் எந்த வேலையும் திட்டமிட்டு செய்வதால் இன்று எதுவும் குறையின்றி நிறைவாக இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு எதிர்ப்பும் போட்டியும் ஏற்படும் நாள். நீங்களே எதிர்பாராத இடத்திலிருந்து தடைகள் வருவதால் சற்று மனக்கலக்கம் அடையும் நாளாகவே இருக்கும். நாள் முழுவதுமே மனதை ஒருமுகமாக வைத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டை பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களே வியந்து பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் செய்யும் செயலால் உங்களுக்கு மட்டுமின்றி சுற்றி உள்ளவர்களுக்கு ஏற்றமும் லாபமும் ஏற்படும் நாள். இது ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதுவரை தடைப்பட்டிருந்த பிரயாணங்களையும் நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். பல நாளாக திட்டமிட்டு இந்த முடிக்க வேண்டும் என்று ஒரு வேலையை நினைத்திருந்தீர்கள். அதை முடிக்க முடியாமல் தடைகளும் தாமதமும் ஏற்படுவதால் சற்று கலக்கமும் வருத்தமும் ஏற்படும். நிதானமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்வது இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கும் நாள். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். இன்று வைகுண்ட ஏகாதசியாக இருப்பதால் அனைவரும் பெருமாளை வழிபடுவதும் மிக ஏற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.